Good morning students. நாம் எதுக்காக ஸ்கூலுக்கு வரோம்?
படிக்கிறதுக்காக மிஸ்.
படிக்கிறதுக்காக மட்டும் இல்லை, மாதா பிதா குரு தெய்வம் மாதிரி ஒழுக்கம், படிப்பு, பதவி, அதுக்கப்புறம் தான் பணம்.
ஓ அப்படியா மிஸ், அப்போ படிக்கிறது கூட பணம் வேணுமே.
பணம் இல்லைன்னா என்ன, அரசாங்க பள்ளியிலேயே படிக்கலாம். அரசாங்க பள்ளியில் காலை உணவு, மதிய உணவு, school bag, books, note, colour pencil, geometry box, shoes, slippers, rain coat, ஸ்காலர்ஷிப்னு எல்லாமே கொடுத்து படிக்க வைக்கிறாங்க. நீ வந்தால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம எங்கே படிக்கிறோங்கிறது முக்கியம் கிடையாது. நம்ம எங்கே படித்தாலும் ஒழுக்கத்தோடு படிக்கணும். அப்படி படித்தாலே பதவிங்கிறது தன்னாலவே கிடச்சிரும். பதவி கிடைச்சாலே பணம் கிடைச்ச மாதிரி தான். சரி, அடுத்து நாம் எப்படி படிக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு சின்ன கதை மூலமாக சொல்கிறேன்.
ஐ கதையா? சொல்லுங்க மிஸ்.
ஒரு ஊரில் 2 மர வெட்டியர்கள் இருந்தாங்க. ஒருத்தன் ரெஸ்ட் எடுக்காமல் தொடர்ந்து மரம் வெட்டிட்டே இருந்தான். அவனால் அப்படி வெட்டும்போது ஒரு நாளைக்கு 10 மரங்கள் தான் வெட்ட முடிந்தது. இன்னொருத்தன் 1 மணி நேரம் மரம் வெட்டுவான், 1 மணி நேரம் ரெஸ்ட் எடுப்பான். அப்படி வெட்டும்போது அவனால் ஒரு நாளைக்கு 20 மரங்கள் வெட்ட முடிந்தது.
அது எப்படி மிஸ் சாத்தியம்?
சாத்தியம்தான். இவன் 1 மணி நேரம் மரம் வெட்டுவான், 1 மணி நேரம் ரெஸ்ட் எடுக்கிற டைமில் கோடாலியை நல்லா தீட்டிக் கொள்வான். இவன் தொடர்ந்து ஒரே வேலையாக செய்யறனால சோர்வடைஞ்சிருவான், வேலையில மந்தம் ஏற்படும். அதனால தொடர்ந்து ஒரே வேலையை செய்ய செய்ய நம்ம மைண்டு தூங்க ஆரம்பிச்சிடும். இது எல்லாத்துக்குமே பொருந்தும். கோடாலியை தீட்டுற மாதிரி நம்ம மூளைக்கும் சிறிது ரெஸ்ட் கொடுத்து அதே வேலையை செய்யும் போது முழு ஈடுபாட்டுடன் செய்ய முடியும். புரிஞ்சுதா ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி படிக்கணும் அப்படின்னு?
நல்லாவே புரிஞ்சது மிஸ். அம்மா என்னம்மா பண்ணிருக்கீங்க?
கிச்சன் ரூமில் என்னம்மா பண்ணுவாங்க, உனக்காக நான் டிஃபன் செஞ்சிட்ருக்கேன்.
என்னம்மா எப்பவும் போல் ஃப்ரிட்ஜிலேருந்து மாவு எடுத்து இட்லி தோசைன்னு சுற்றாதீங்க, போர் அடிக்குது.
இல்லைம்மா, இன்னைக்கு சப்பாத்தி.
சீக்கிரம் சுடுமா, ரொம்ப பசிக்குது.
நீயும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணால் சீக்கிரம் செஞ்சிடலாம்.
சப்பாத்தி தானம்மா, அது என்னம்மா சுலபமாக சுட்டுடலாம்.
சப்பாத்தினா சுலபமாக சுட்டுடலாமா? அப்போ நான் கேட்குற கேள்விக்கு நீ பதில் சொல்லு பார்க்கலாம்.
வீட்டுக்கு வந்தும் நீ டீச்சர் வேலை தான் பார்க்குறியம்மா? சரி சொல்லு பார்க்கலாம்.
3 சப்பாத்தி சுடணும், 3 நிமிஷத்தில் சுடணும்.
அவ்வளோதானம்மா, நான் 2 நிமிஷத்தில் சுட்டு காமிச்சிடுறேன்.
ஆனால் 3 கண்டிஷன் இருக்குது.
கண்டிஷனா? என்ன கண்டிஷன் அது?
நீ 2 அடுப்பு பயன்படுத்திக்கலாம். ஒவ்வொரு அடுப்புலையும் ஒவ்வொரு சப்பாத்தி தான் சுட முடியும். ஒரு சப்பாத்தியின் ஒரு பக்கம் முழுமையாக வேகிறதுக்கு 1 நிமிஷம் மட்டுமே ஆகும். 3 சப்பாத்தியும் 3 நிமிஷத்தில் முழுமையாக எப்படி சுடுவேன்? என்ன இப்படியே யோசிச்சுட்டு இருந்தா எப்போ தான் சொல்லுவேன்?
தெரியலையேம்மா, நீங்களே சொல்லுங்க.
முதல் ஒரு நிமிஷத்தில் 2 அடுப்புலையும் ஒவ்வொரு சப்பாத்தி வேக வைக்கிறேன். அந்த ஒரு நிமிஷம் முடிவில் 2 சப்பாத்தியும் ஒவ்வொரு பக்கம் முழுமையாக வெந்திருக்கும். ரெண்டாவது நிமிஷத்தில் இந்த ஒரு பக்கம் வெந்த சப்பாத்தியை நான் கையில் எடுத்துடுறேன். 2 பக்கமும் வேகாமல் இருக்குல்ல, அந்த சப்பாத்தியை இந்த அடுப்பில் போடுறேன். அந்த பக்கம் இருக்கிற அடுப்பில் அந்த ஒரு பக்கம் வெந்த சப்பாத்தியை திருப்பி போட்டுடுறேன். என் கையில் ஒரு பக்கம் வெந்த சப்பாத்தி இருக்குது, இந்த அடுப்பில் ஒரு பக்கம் வெந்த சப்பாத்தி இருக்குது. ஸோ மூணாவது நிமிஷத்தில் 2 அடுப்புலையும் இந்த 2 சப்பாத்தியை திருப்பி போட்டுருவேன். இப்போது 3 நிமிஷத்தில் 3 சப்பாத்தி ரெடி.
வாவ் சூப்பர்மா. இப்போ நான் உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறேன்.
டீச்சர்கிட்டயே கொஸ்டின் கேட்குறியா?
நாம் எவ்வளவு எடுக்கிறோமோ அத்தனையும் விட்டு செல்கிறோம், அது என்ன?
தெரியலையே மோனிகா.
காலடி தடங்கள்.
அது வந்து மோனி, கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு.
சமாளிக்காதம்மா. அப்புறமா இன்னொரு கொஸ்டின்.
எனக்கு நிறைய வேலை இருக்குமா, அப்புறம் பேசலாம்.